வணக்கம் நண்பாஸ் நம்பீஸ். நான் கொஞ்சம் வெளியில் இருக்கிறேன், அதனால் மற்ற சவுண்டெல்லாம் வரும், கண்டுக்காதீங்க. இப்போ என்னென்னா, விஜயோட பனையூர் ஆஃபீஸில் வந்து பார்த்துட்டோம்னா எலெக்ஷன் சம்மந்தமாக வந்து கூட்டம் நடத்திக்கிறாங்க. வாக்குறுதிகள் கொடுக்கறது சம்மந்தமாக, அது சம்மந்தமாக சுற்றுப்பயணம் போக போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோட டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா டிஎம்கேலேருந்து நம்ம டிவிகேவுக்கு இப்போ வந்து இருக்கிற மயூரா காமராஜருடைய வம்சாவளியானவங்க, அவங்க வந்து டிஎம்கேவை பற்றி காட்டமாக சில பேட்டிகள் சொல்லிக்கிறாங்க. அது என்னங்கிறத பற்றியும் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 26ஆம் தேதியிலேருந்து மேக்ஸிமம் எல்லா ஏரியாங்களுக்கும் கவர் பண்ணி இவங்க வந்து சுற்றுப்பயணம் போக போகிறாங்க விஜய் சொல்லியிருக்கிற உத்தரவின் பேரில். அது சம்மந்தமாக ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. செங்கோட்டையன் சார் அவங்க, ஆதவ் அர்ஜுன் சார் அவங்க, புஸ்ஸி ஆனந்த் இவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க. அதில் தெளிவாக எந்தெந்த ஏரியாவுக்கு எப்பப்போ போகிறாங்கிறதையும் அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. முதல்ல 26ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சென்னைக்கு மட்டும் 3 நாள் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஏன்னா அந்த சிட்டி வந்து பெருசுங்கிறதுனால கவர் பண்ணணும் எல்லா தொகுதிங்கிறங்காட்டி 3ஆக பிரித்து இருக்கிறாங்க. அந்த 3 நாள் முதல்ல அங்கே மட்டும்தான் சுற்றுப்பயணம் போக போகிறாங்க. அதுக்கப்புறம் திங்கட்கிழமையிலேருந்து திருச்சியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. திருச்சியிலேருந்து அப்படியே லைன் பை லைனாக ஒவ்வொரு இதாக போகிறாங்க. அதை டேட் வைஸில் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா சென்னை வந்து மொத்தம் 26ஆம் தேதியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்காட்டி 14 பிளேஸ்மெண்ட்டாக பிரித்து இருக்கிறாங்க. அதுலேருந்து ஸ்டார்ட் அப் இவங்க பண்ணுறாங்க. திருவள்ளூர், ராணிப்பேட்டை, ஆம்பூர், வேலூர் இந்த தொகுதியெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு 26th அன்றைக்கே வந்து கவர் பண்ணிடுவாங்க. செகண்டாக வந்து பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு அந்த இதில் வந்து மாவட்ட கழக செயலாளர்கள் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் சொல்கிற டிஸ்ட்ரிக்கும் சேர்த்து மற்ற இதுக்கும் உங்களுக்கும் சேர்த்து சென்னையிலேருந்து டோட்டலாக. ரெண்டாவது நாளில் கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, திருவண்ணாமலை இந்த ஏரியாவை கவர் பண்ணுறாங்க. சேலம் வந்து மூணாவது நாள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூரெல்லாம். நாலாவது நாள் வந்து ஈரோடு, மேட்டுப்பாளையம், கோவை. அஞ்சாவது நாள் வந்து திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி. ஆறாவது நாள் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகர்கோயில். ஒன் செகண்ட், ஆக்சுவலாக எழுதியெல்லாம் வச்சுக்கிறேன், அதனால தான், ஏன்னா மறந்துடுவேன்ற ரீசன்னால் நிறைய வேலையெல்லாம் எனக்கு போயிட்டு இருந்ததுனால. ஏழாவது நாள் வந்து மதுரை, சிவகாசி, புதுக்கோட்டை, திருச்சி. எட்டாவது நாள் வந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. ஒன்பதாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம். 10வது நாள் புதுச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் பூத் கமிட்டிக்கு வந்து இவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கிறாங்க. மொத்தமாக 70,000 பேர் வச்சுக்கிறாங்க. இந்த 70,000 பேரில் ஒவ்வொரு பூத்துக்கும் 12 பேர் அப்படிங்கிற மாதிரி வந்து அலர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை இந்த எஸ்ஐஆருக்கு வந்து நிறைய பேர் என்ன அதை ஃபில் பண்ணல, நிறைய பேர் ஏதோ பண்ண இது சரியாக வந்து அவங்க ஓட்டுக்கான அது என்ன சொன்னாங்க, நிறைய பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா, அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுலேயே பிரச்சனை இருந்ததுனால அந்த காரணத்துக்காக அதை எக்ஸ்டெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான கோ சப்போர்ட் ஒர்க்கிங்கும் இவங்க கமிட்டி டீம் மூலியமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இடம்லாம் சூஸ் பண்ணியாச்சு, எல்லாம் ஓகே. இந்த இடம் எல்லாத்துலேயுமே வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பிளேஸ்மெண்ட். நமக்கு முதல் பிரச்சனையே டிவிகே கட்சின்னு எடுத்துக்கிட்டாலே பிளேஸ்மெண்ட்டு தான். பிளேஸ் தான் பிரச்சனையாக இருக்குது. எந்த இடத்துல பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், அதுக்கான அனுமதி, விதிமுறை அப்படிங்கிறது. ஸோ அதில் சில விதிமுறை கொடுத்து அது பிரகாரம் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்களாமா. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்துட்டோம்னா எவ்வளோ கண்டிஷனுங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் நமக்கு அப்டேட் வந்துடும். அதை ப்ளேஸ் பண்ணி அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கிட்ட வந்து அனுமதி கேட்டு ஏரியா அது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஏரியாவை ரெடி பண்ணணும். அப்புறம் அதுக்கான பிளேஸ்மெண்ட் பார்க்கணும். அதுக்கப்புறம் அங்கே கூட்டம் போகிறதுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்யணும். அதாவது எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணுறதுக்கான வசதிகள் செய்யணும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேம்பெயினிங் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து வாக்குறுதி கொடுக்கறதுக்காக என்னென்ன இயல்பு முறை நடைமுறை வாழ்க்கைக்கு கொடுக்க முடியுமோ அதை கேட்க தான் வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் ஏரியாவுக்கு வராங்க, ஒரு 4 வீட்டில் கேட்குறாங்கன்னு பேச்சுக்கு வைப்போமே, இங்கே என்ன வசதி இல்லை, என்ன தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நீங்கள் பஸ்ஸுன்னு சொன்னால் அப்போ அந்த ஏரியாவுக்கு பஸ் வரது எந்தளவுக்கு போகுது, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு, ஏன்னா அதை பண்ணி கொடுக்க முடிஞ்ச வாக்குறுதி. ஓகே, இந்த ஏரியாவில் பஸ் டைமிங் போகிறதுல டைமிங் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், இது உங்கள் தொகுதிக்கான வாக்குறுதி. அதாவது எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதி மொத்தம் 2-3 கட்டங்களாக போகும். இப்போ எடப்பாடியார் அறிவிச்சிக்கிறாங்களே அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது முதல் கட்ட வாக்குறுதி. அது பொதுவான வாக்குறுதி, எல்லாத்துக்குமே சேரக்கூடிய வாக்குறுதி. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரியான வாக்குறுதிகள் அதெல்லாம். அது இல்லாமல் அந்தந்த தொகுதி வாரியாக ஏரியா வாரியாக ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கல் ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா, அது சம்மந்தமான வாக்குறுதிகளை அடிப்படையாக எடுத்து பண்ணுறதுக்காக. இது போக வந்து இத்தனை வருஷமாக விஜயோட ஆஃபீஸ்க்கு நார்மலாக ஏதோ ஒரு கோரிக்கையை கேட்டு வந்திருக்கும். அந்த கோரிக்கைகள் அப்போ அவரால் வந்து பண்ண முடியாத காரணம் அதற்கு அரசியல் பின்புலனோ இல்லை வேறு ஏதாவது சட்ட ரீதியான இதுவோ தேவைப்பட்டிருந்த காரணனால பண்ண முடியாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்னும் இருக்கிறாங்களா, இன்னும் அதில் எத்தனை பேர் வந்து இதில் இது தேவைக்காக இருக்கிறாங்க, இந்த சில விஷயங்கள் இன்னும் பண்ணி தரலையா அப்படிங்கிற விஷயத்த வந்து ரெடி பண்ணுறதுல வந்து முனைப்பாக இருக்கிறாங்க. அதுக்கு வந்து அருண்ராஜ் டீம் தலைமையில் வந்து பார்த்துட்டோம்னா ஒரு 10 பேர் வந்து கொண்ட குழு வந்து அதுக்கு தனியாக செயல்படுது. இந்த எலெக்ஷன் கமிட்டிக்கு 12 பேர் கொண்ட குழு வந்து செயல்பட போகிறாங்க. இப்போது நம்ம காமராஜருடைய வம்சாவழியான மயூரா அவங்க கொடுத்த இன்டர்வியூவை பற்றி சொல்கிறேன். இப்போ அவங்க டிஎம்கேலேருந்து வந்தவங்க. அவங்கள விட இப்போதைக்கு டிஎம்கேல என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட பதிவில் இன்றைக்கி வந்து ரீசெண்டாக வந்ததுலேயே பாமக கட்சியை சேர்ந்த அன்புமணி சார் வந்து சொல்லியிருந்திருப்பார், 505 வாக்குறுதிகள் கொடுத்துட்டு வெறும் 65 தான் நிறைவேற்றியிருக்கிறாங்க. அது போக நிறைய கடன் வாங்கி தமிழ்நாட்டை முதல் மாநில கடனில் கொண்டு வந்து வச்சுக்கிறாங்கன்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இவங்க சொல்கிறது என்னென்னா பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலைங்கிறது இவங்களே ஒத்துக்கவும் செய்கிறாங்க. ஆனால் டிஎம்கேவோடது இப்போ வரைக்கும் விளம்பரம் யூடியூப்பில் நிறைய இடத்துல ஆட்ஸில் வந்துட்டுருக்குது. ஆடாக வந்து நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் நிறையா வந்துட்டுருக்குது. ஸோ நிறைய பேர் கிடைக்காம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அதையும் பார்க்கணும். அதே மாதிரி கிடைக்கவே இல்லை, யாருக்குமே கிடைக்கலன்னு சொல்ல முடியாது, கிடைச்சவங்களும் இருக்கிறாங்க.
ஆல்மோஸ்ட் வந்து பார்த்துட்டோம்னா இப்போது எலெக்ஷன் வந்து ஃபுல் சூடு பிடிச்சிருச்சு. இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு வர மயூரா சொல்கிறது என்னென்னா, நிறைய காமராஜர் காலகட்டத்தில் திறக்கப்பட்ட பள்ளிக்கூடங்கள் நிறையா மூடிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு காரணம்னு ரெண்டு விதத்தில் எடுத்துக்கலாம். ஒன்று, மக்கள் வந்து என்னுடைய பசங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறது வந்து அவமானம்னு நினைக்க ஆரம்பித்தது ரீசன் ஒன்று. ரெண்டாவது, இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தா தான் கௌரவங்கிற ஆடு போட்டு ஆடு போட்டு மக்களை நம்ப வச்சது. அதை மக்களும் நம்பிட்டு அவங்க மட்டும் பண்ணது இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்களையும் சேர்த்து போட்டு தொல்லை பண்ணதுன்னு சொல்லலாம். அது அப்பா படத்தில் கூட சமுத்திரக்கனியோடத்தில் ஒரு சீக்வன்ஸில் வரும், பக்கத்து வீட்டு பையன் அந்த ஸ்கூலில் சேர்த்துக்கிறாங்க, என் பையன் மட்டும் இந்த ஸ்கூலுக்கு போகணுமாங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி அவங்க பேசியிருக்கிறாங்க. ரெண்டாவது, தண்ணி பிரச்சனை. தமிழ்நாட்டில் இருக்கிற நீர் வரத்தை விட வேறு எங்கேயும் கிடையாது. ஸோ நம்ம நீர் வரத்து இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ பண்ணி வச்சு எல்லாம் பாட்டிலில் வாங்கி குடிச்சிட்ருக்குறோம். அது எவ்வளோ பெரிய அவமானம். இதே கேரளாவில் போய் பாருங்கள், நீர்வளத்துறையெல்லாம் அவ்வளோ அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் நிறையா பேசியிருக்கிறாங்க. மோர் தென் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம ஷார்ட்டாக வந்து இப்போ நான் சொன்ன தொகுப்பெல்லாம் வந்து ஒரு 4-5 வீடியோவில் குறைஞ்சது 20-30 நிமிஷம் வரைக்கான யூடியூப் சேனல்ஸில் போடப்பட்ட வீடியோ. இதை மொத்தமாக குறித்து ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு நான் மொத்தமாகவே எல்லா டாப்பிக்கையும் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி குறுகிய டாபிக் எல்லா டாப்பிக்கையும் சுருக்கமாக சிம்பிளாக ஒன் லைனில் சொல்கிற மாதிரி புரிகிற மாதிரி சொல்லணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சேனல் சப்ஸ்கிரிப்ஷன் இன்னும் இன்க்ரீஸே ஆகலை. ஒரு லாஸ்ட்டாக நான் சும்மா விளையாட்டுத்தனமாக போட்ட வீடியோஸ்க்கெல்லாம் வந்து பார்த்துட்டோம்னா சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் யோசித்து தெளிவாக போடலாம் அப்படின்னு நிறையா பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் வரல. இன்னும் 50 சப்ஸ்கிரைபருக்கு 3 பேர் வேணும். 3 பேர் இருந்தாங்கன்னா 50 சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சுன்னா லைவ் கண்டென்ட் பண்ணலாம். லைவில் நிறைய விஷயத்தை பற்றி பேசலாம். அண்டு ஓனாக என்னுடைய பிஸ்னஸை பற்றியும் சொல்லலாம். அதில் ஜாயின் பண்ணி செய்கிறவங்க விரும்பினாலும் செய்யலாம், இல்லை பார்ட் டைமாக அதை பண்ணணும்னு விரும்பினாலும் பண்ணலாம். ஸோ நிறைய விதமான டாபிக்ஸ் நம்ம பண்ணலான்ட்டு இருக்கிறோம், நிறைய விஷயம் செய்யலான்ட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் சப்போர்ட் தேவைப்படுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர்கிட்ட சொல்லி சேனலை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.